அதிகாலை ஜெபம். அப்பா பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளை காண செய்ததற்காக நன்றி. இந்த நாளை எனக்கு ஆசீர்வதித்து தாரும். இன்றைய நாளிலும் நான் அநேக காரியங்களை குறித்து புலம்பிக் கொண்டிருக்கிறேன். என் வாழ்க்கை மட்டும் ஏன் இப்படி இருக்கிறது? எனக்கு மட்டும் ஏன் எந்த அற்புதங்களும் நடக்கவில்லை? ஏன் என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் எந்த முன்னேற்றமும் இல்லை? எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் என்று எனக்குள்ளே எண்ணி புலம்பி வியாகுலப்பட்டு தவித்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது நான் உணர்வடைந்தேன். நான் எண்ணி புலம்பின காரியங்கள் எல்லாம் எனக்கு முன்பாக பெரிய காரியமாக இருந்தாலும் உமக்கு முன்பாக இவையெல்லாம் ஒன்றுமில்லை, அற்பமான காரியம். நான் நினைப்பதை காட்டிலும் வேண்டுவதை பார்க்கிலும் மிகவும் பெரிய பயங்கரமான காரியங்களை நீர் எனக்கு செய்ய போகிறதற்காக நன்றி தகப்பனே. எனக்காக நீர் முன்குறித்து வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நான் உம்முடைய சமூகத்தில் காத்திருந்து பெற்றுக்கொள்ளத்தக்க எனக்கு பொறுமையை தாரும் தகப்பனே. உம்மை தேடுகிற ஒருவருக்கும் எந்த ஒரு குறைவும் ஏற்படாதபடிக்கு நீர் பாதுகாத்து வருகிறதற்காக நன்றி. அநேகர் கண்டு வியக்கும்படியாய் நீர் என் வாழ்வில் செய்ய போகிற அதிசயமான கிரியைகளுக்காக உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீர் என்னோடு கூட இருந்து என்னை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். யாக்கோபுக்கு விரோதமான மந்திரமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை என்று அறிந்திருக்கிறோம். என் வீட்டுக்கு விரோதமாக யார் என்ன செய்தாலும் அது எல்லாவற்றையும் செயலிழந்து போகும்படி செய்யும்படியாய் இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் அப்பா. என் வீட்டிற்கு விரோதமாக செயல்படுகிற குடும்பத்தின் நிம்மதியை கெடுக்கிறதான பிசாசின் மந்திர சூனிய கட்டுகள் எல்லாவற்றையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையால் இப்பொழுதே கட்டி அப்புறப்படுத்தி ஜெபிக்கிறேன் அப்பா. தீங்கொன்றும் அணுகாமல் குடும்பத்தை பாதுகாத்து கொள்ளும். வீட்டை சுற்றிலும் உம்முடைய இரத்தத்தை தெளித்து அக்கினி மதில்களால் நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. அப்பா, பொல்லாத சிந்தனைகள் என்னில் காணப்படாதபடிக்கு என் சிந்தனைகளை நீர் பரிசுத்தப்படுத்தும்படியாக உம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். என்னில் காணப்படுகிற கெட்ட சிந்தனைகளை நிமித்தம்தானே நீர் உம்முடைய தலையில் முள்முடி சூட்டப்பட்டவராய் அந்த கல்வாரி சிலுவையில் தொங்கினீர். இனி நான் என்னுடைய கெட்ட சிந்தனைகளால் உம்மை மறுபடியும் மறுபடியும் காயப்படுத்த மாட்டேன் தகப்பனே. மற்றவர்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய சிந்தனையை என்னிலிருந்து ஒழிய பண்ணும். மற்றவர்களை இச்சையான எண்ணத்தோடு பார்க்கக்கூடிய சிந்தனையை என்னிலிருந்து ஒழிய பண்ணும் தகப்பனே. இனி நான் என் சிந்தனைகளினால் கூட பாவம் செய்யாதபடிக்கு என்னை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னை கழுவி சுத்திகரிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். என்னை பரிசுத்தப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.